முஸ்லீம்ல வந்து மதம் மாறி கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா? அப்படி பண்ணாங்கன்னா முஸ்லீம்ல அதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா?
நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு சமுதாயத்தில் இதுவும் ஒரு பேசப்பட வேண்டிய, இப்போ மதம் மாறி அந்த மதம் மாற்று திருமணங்களை நீங்கள் ஆதரிக்கின்றீர்களா, அந்த மாதிரி வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைக்கின்றீர்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்துக்கு என்ன சொல்லுதுன்னாக்கா, ஒரே கொள்கையில் இருக்கக்கூடிய ஒத்த சிந்தனையில் இருக்கக்கூடியவர்களைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று திருக்குர்ஆன் வந்து கட்டளையிடுகின்றது. ஒரு முஸ்லீமா இருக்கிறீங்களா, நீங்க முஸ்லீமை தான் கல்யாணம் பண்ணணும். முஸ்லீம் அல்லாதவர்களை நீங்கள் வந்து திருமணம் செய்யக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்யுது. ஏன் தடை செய்யுது? செஞ்சா என்ன? ஒரு கலப்பு திருமணம் செய்வதன் மூலமாக இன்னும் நல்ல ஒரு அந்யோன்யம் வளரத்தானே செய்யும். ஏன் வந்து தடை செய்கின்றது என்று நாம் கேட்டோம் என்று சொன்னால், ஒரு முஸ்லீமான ஆணோ ஒரு முஸ்லீமான பெண்ணோ முஸ்லீம் அல்லாத ஒரு இறைவனை ஏற்றுக்கொள்ளாத இன்ன பிற சமுதாயத்தை சேர்ந்த இணை வைக்கக்கூடியவர்களை திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்வதற்குண்டான அடிப்படை காரணம் என்ன என்று சொன்னால், ஒரு கால் திருமணம் செஞ்சா என்ன நடக்கும்னு பாருங்க. உதாரணத்துக்கு ஒரு கிறிஸ்துவ பொண்ணை ஒரு முஸ்லீம் பையன் கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணத்தோட போதா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? குழந்தை பிறக்கும்ல. குழந்தை பிறந்தா அந்த குழந்தை என்ன மதத்துல இருக்கும்? கிறிஸ்டினா இருக்குமா முஸ்லீமா இருக்குமா? கிறிஸ்டினா தான் இருக்கணும்ட்டு அம்மா காரி சண்டை போடுவாங்க. பாய் வந்து என்ன செய்வார்னா பள்ளிவாசல் கூட்டு போவாரு வெள்ளிக்கிழமை. அந்த மாதிரி ரோசி என்ன செய்வாங்க, நீ சர்ச்சுக்கு தான் வரணும், சர்ச்சுக்கு கூட்டு போவார். இப்ப அந்த குழந்தையோட நிலைமை என்ன? குழந்தையுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுமா இல்லையா? நீ கிறிஸ்துமஸ் கொண்டாடணும்ட்டு அம்மா சொல்லுவாங்க, இல்ல இல்ல நீ ரம்ஜான் தான் கொண்டாடணும்னு பாய் சொல்லுவார். பாய் சுண்ணத்து பண்ணணும்னு இப்ப ஆம்பளை பிள்ளைக்கு, அம்மா வந்து சுண்ணத்து பண்ணக்கூடாதுன்னுவாங்க. இந்த பையனுக்கு நான் இந்த மதத்துல தான் கல்யாணம் பார்ப்பேன்னு அத்தா அப்பா சொல்லுவாரு. அம்மா வந்து இல்ல இல்லை நீ எங்க ஜாதியில தான் முடிக்கணும், எங்க மதத்துல தான் முடிக்கணும்பாங்க. இந்த பையனை வச்சே இந்த குழந்தை வச்சே ரெண்டு பேரும் பிரிய கூட வாய்ப்பு இருக்கு. ஒத்த கொள்கையில இருக்கக்கூடியவர்கள் கல்யாணம் பண்ணியே பல பிரச்சனை வருது. சொந்த மாமி மகளை முடிக்கிறாருங்க, சொந்த அத்தை பொண்ணை முடிக்கிறாரு. பக்கத்து வீட்டுல வாழ்ந்த ஒரு பொண்ணை ஒரே சமுதாயம், ஒரே ஜாதி, ஒரே இனம், பார்த்து பார்த்து வளர்ந்து நேசிச்சு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணுக்கு அவருக்கே சண்டை வந்ததுன்னு சொன்னா, வேறுபட்ட கொள்கையில இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா அந்த வாழ்க்கை சிறக்குமா? சிறக்காது. இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தர் கடை வச்சு வியாபாரம் பண்றாரு, ஒருத்தர் கொள்ளையடிக்கிறதே தொழிலா வச்சிருக்கிறார். இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து பார்ட்னரா பிசினஸ் பண்ண முடியுமா?
உதாரணத்துக்கு சொல்ல வரேன், நான் ஒரு தொழில் செய்கிறேன், அவர் என்ன தொழில் செய்கிறாருன்னா அவர் கள்ளக்கடத்தல் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் மளிகை கடை வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி வச்சுக்கோங்களேன். அவர் கள்ளக்கடத்தல் செய்யக்கூடிய ஒருத்தரும் மளிகை கடை வச்சிருக்கக்கூடிய ஒருத்தரும் நேர் எதிரான ரூட்ல இருக்கார். இவர் நியாயத்துல இருக்காரு, அவர் நியாயமான தொழிலே கிடையாது, சாராயம் விற்கிறார். உதாரணத்துக்கு இதுக்கு வந்துருங்களேன், அவர் சாராய கடை, ஒரு டீ கடைங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பிசினஸ் பண்ண முடியுமா? முடியாது, ஒத்தே வராது. இவர் வடக்குன்னா அவர் தெற்கும்பாரு, இவர் முடியும்னா அவர் முடியாதும்பாரு. அப்போ வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே கொள்கையில இருக்கிறவங்க திருமணம் பண்ணாதான் சிறப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதிலே வாய்ப்பு குறைவு. மாறுபட்ட கொள்கையா இருந்தா அப்ப நிறைய சண்டை சச்சரவுகள் வரும், அதனால மனமுறிவு ஏற்படும். அப்போ ஒத்த கொள்கை உடையவர்களை நீங்கள் திருமணம் செய்யுங்க என்று இஸ்லாம் சொல்லுது. ஒத்த கொள்கை உடையவர்களை திருமணம் செய்யுங்கன்னு சொல்லும் போது அதுக்குள்ள என்ன வருதுனாக்கா, நீ வானம் பூமி சூரியன் சந்திரன் எல்லாத்தையும் படைத்த ஒரு இறைவன் இருக்கிறான், அந்த இறைவனுக்கு உருவமே இல்லை, உருவம் இல்லாத ஒரு இறைவனுக்கு நீ உருவம் கற்பிக்காதே என்ற கொள்கை இஸ்லாம் வந்து ஒரு முஸ்லிமுக்கு போதிக்கின்றது. ஆனால் என்னருமை இன்ன பிற சகோதரர்கள் அவர்கள் பாரம்பரியமாக காலம் காலமாக அவர்கள் ஒரு வழிபாட்டு முறையில் அவர்கள் ஒரு கடவுள் கொள்கையில இருக்கிறாங்கன்னு சொன்னா, இப்ப இதனால சமூகத்துக்குள்ள என்ன நடக்குது? மதம் மாறி போறாங்க, லவ் ஜிகாத் பண்றாங்க, என் பொண்ணை அவன் கூட்டிட்டு போயிட்டான், அவன் என் பையனை கூட்டிட்டு போயிட்டான். இதனால இருவருடைய அந்த வாழ்க்கையில ஒரு சமுதாய பிரச்சனை அங்க ஏற்படுவதை வந்து பார்க்கணும். அதனால இஸ்லாம் என்ன செய்யுது, இது சட்ட ரீதியான பல பிரச்சனை, பாக பிரிவினையிலே பிரச்சனை வந்துருங்க. ஒரு குழந்தை இருக்குல்ல, இந்து முறைப்படி ச சொத்தை பிரிக்கணுமா, இஸ்லாமிய முறைப்படி சொத்தை பிரிக்கணுமா, அதுலேயும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வரும். இது மாதிரி அது சார்ந்த நிறைய சிக்கல்கள் வருகின்ற காரணத்தினால் ஒத்த கொள்கையுடைய உன்னுடைய கொள்கையை ஒத்த ஒருத்தரையே நீ திருமணம் செய்து கொள் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகின்றது. அதுதான் நடைமுறைக்கும் சாத்தியமானதாக இருக்கின்றது. ஒத்த கொள்கையில இருந்தால் ஆதரிப்போம், ஒரே கொள்கையில வந்துட்டாங்க அப்படின்னா ஆதரிக்க வேண்டியதுதான். அந்த கொள்கை கரெக்டாக வந்துடுச்சு.